உதட்டில் பிரஷ்ஷை வைத்து ஒரே நேரத்தில் இரண்டு ஓவியங்களை வரைந்து அசத்தும் ஓவியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சிவனார்ந்தங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவியராக ஆசிரியராக பணியாற்றி வருகிறார் மணலூர்பேட்டையைச் சேர்ந்த ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள். விஜயகாந்த் அவர்களின் மறைவுக்கு ஓவிய அஞ்சலி செலுத்தும் விதமாக கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்த் என்ற என்பதை குறிக்கும் வகையில் தான் உதட்டில் இரண்டு பிரஷ்களை வைத்துக்கொண்டு ஒரே நேரத்தில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் மற்றும் விஜயகாந்த் இருவர்களின் படங்களை வரைந்துள்ளார். விஜயகாந்த் அவர்களை தமிழ் திரையுலகில் கருப்பு எம்ஜிஆர் என கொண்டாடப்பட்டவர். தமிழில் உச்ச நடிகராக வலம் வந்தவர் கேப்டன் விஜயகாந்த். முன்பெல்லாம் ராமாபுரம் தோட்டத்தில் உள்ள எம்ஜிஆரின் இல்லத்திற்கு எம்ஜிஆரை சந்திக்க செல்லும் யாரும் சாப்பிடாமல் வெளியே செல்ல முடியாதாம். யாராக இருந்தாலும் முதலில் சாப்பிட்டீர்களா என கேட்டு அவர்களுக்கு வயிறார உணவு கொடுப்பதுதான் எம்ஜிஆரின் வழக்கம். இதற்காக ராமாபுரம் தோட்டத்தில் எப்போதும் உணவு சமைத்து கொண்டே இருப்பார்களாம். எம்ஜிஆருக்கு பின்னர் விஜயகாந்த் அவர்கள் வீடாக இருந்தாலும் அலுவலகமாக இருந்தாலும் தன்னை பார்க்க வரும் அனைவரும் சாப்பாடு போட்டு பாசம் காட்டுவதில் விஜயகாந்த் அவர்கள் கருப்பு எம்ஜிஆராக வலம் வந்துள்ளார். கேப்டன் மறைவிற்கு ஓவிய அஞ்சலி செலுத்தும் விதமாக கருப்பு எம்ஜிஆர் என்பதை குறிக்கும் விதமாக ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் தன் உதட்டில் இரண்டு பிரஷ்கள் வைத்துக்கொண்டு ஒரு பிரஷ்ஷில் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரின் ஓவியமும் மற்றொரு பிரஷ்ஷில் கருப்பு எம்ஜிஆர் விஜயகாந்தின் ஓவியமும் ஒரே நேரத்தில் ஐந்து நிமிடங்களில் பகுதி நேர ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்து அசத்தியுள்ளார். இதை கண்டு அப்பகுதி மக்கள் மிகவும் பெருமகிழ்ச்சி அடைந்து செல்வம் ஓவியர் செல்வத்தை பாராட்டி வருகின்றனர்.